வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். உலகத்து மக்கள் அனைவரும் என்றென்றும் மகிழ்ச்சியா இருக்கணுங்க. முத்து விதானம் மணி பொற்கவரி முறையாலே பத்தர்களோடு பாவைய சூழ பலிப்பின்னே வித்தகக்கோல வெண்தலை மாலை விரதிகள் அத்தன்னாரூராதிரை நாளால் அது வண்ணம். எதுக்கு இந்த பாட்டை பாடினேன் அப்படின்னா, இந்த பாட்டு திருவாரூர்லேயும் தில்லையிலையும் சிறப்பாக நடக்கிற ஒரு விழா. என்ன விழா? மார்கழி திருவாதிரை. அன்னைக்கு ரொம்ப விசேஷம் இந்த ரெண்டு கோவில்லையும், எல்லா சிவன் கோவில்லையும். இதோட தொடர்பு கொண்டவர் அந்த அறுபத்தி மூவரில் ஒரு நாயனாரான சேந்த நாயனார். இந்த பாட்டை நான் பாடினதை திருநாவுக்கரசு நாயனார் அவர்கள் பாடினார்கள். எப்போ? திரு சம்பந்தமூர்த்தி சுவாமிகள் கேட்கிறார், நீங்க திருவாதிரைக்காக திருவாரூர் போயிட்டு வந்தீங்களே, அங்க எப்படி நடந்ததுன்னு கேட்டபோது அவர் சொல்றாராம், முத்து விதானம் மணிப்பொற் கவரி முறையாலே பத்தர்களோடு பாவையர் சூழ பலிப்பின்னே வித்தக கோல வெண்தலை மாலை விரதிகள் அத்தன் ஆரூர் ஆதிரை நாளால் அது வண்ணம். அடே அப்பா, என்ன கூட்டம், என்ன பக்தர்கள், என்ன ஒரு விழா கோலம் அப்படின்னு அவர் பாடினதைத்தான் நான் இப்ப சொன்னேன். அப்பேற்பட்ட ஒரு திருவிழா நடக்கிற அந்த திருவாரூர்ல வடபாத தரிசனம், சிவனுடைய ஒரு பாத தரிசனம் மட்டும் அன்னைக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு ஒரு பின்னணியில ஒரு கதை இருக்கணுமே. எதுக்கு திருவாதிரை, மார்கழி திருவாதிரை எதற்கு விசேஷம் அப்படின்னா, ஒரு முறை பாம்பனையில் படுத்து கொண்டிருக்கிறார். யாரு? நம்ம திருமால். ஆதிசேஷன்ல அப்படி படுத்துட்டே இருக்கிறவர் அப்படின்னுட்டாராம். ஒரு உடம்பு அப்படியே புலகம் அடைஞ்சு ஆஹா அப்படின்னுட்டாராம். அப்போ மேலே அப்படி கொடையா பிடிச்சிட்டு இருக்கிற ஆதிசேஷன் அதை பார்த்துட்டு, எம்பெருமானே, கொஞ்ச நேரத்துக்கு முன்னால நீங்க அப்படியே ஒரு ஆனந்தமா அப்படியே சிலிர்த்து போனீர்களே, என்ன விசேஷம் அப்படின்னு கேட்ட பொழுது, தில்லையில நடராஜ பெருமான் ஆடுற அந்த நடனத்தை நான் பார்த்தேன், ஆஹா, அது ஒரு கண்கொள்ளா காட்சி, எனக்கு அப்படியே மனம் நிறைந்த மகிழ்ச்சிப்பா அப்படின்னு திருமால் சொன்ன உடனே, அடியேனுக்கு ஒரு சின்ன விண்ணப்பம் அப்படின்னாராம். என்ன? நீங்க பார்த்த அந்த நடனத்தை நானும் பார்க்கணும், எனக்கு அங்க போகணுமே, விடை கொடுங்கள்னு சொன்னாராம்.
எப்பொழுதுமே நம்மளுடைய வாழ்க்கையில கூட ஒரு விஷயத்தை சொல்லுகிற பொழுது நமக்கு அதை பத்தி தெரியாது. ஆனா ஒருத்தர் சொல்ற பொழுது அங்க போய் நம்மளும் பார்த்தா என்னன்னு ஒரு ஆசை வரும். அதை போலதான் எனக்கும் அந்த நாட்டியத்தை பார்க்கணுமே அப்படின்னு சொன்ன பொழுது சரி போயிட்டு வா அப்படின்ன பொழுது அவர் பூலோகத்துக்கு வரார். பதஞ்சலி முனிவராக வருகிறார். இன்னைக்கு யோக சாஸ்திரம் எல்லாம் சொல்றோமே, பதஞ்சலி யோகா, அவர் தான் எல்லாத்தையும் உருவாக்கினவர். இடுப்பு வரைக்கும் முனிவர், அதுக்கு கீழே அவர் பாம்பு ஸ்வரூபம். ஏன்னா அவர் ஆதிசேஷன்கிறதுனால. அவர் என்ன பண்றார், தில்லை ஸ்தலத்துக்கு பக்கத்துல இருந்து தபஸ் பண்றார். ரொம்ப நாள் தபஸ் பண்றார். இந்த தபஸ் தபஸ்ங்கிறீங்களே அப்படின்னா என்ன? இந்த தவம் எதுக்காக செய்யணும்னா, நாம காசு கொடுத்து டிக்கெட் வாங்கி பார்க்கறது இல்லை இறைவனுடைய நாட்டியம். இவர் தபஸ் இருந்து இறையோட அருள்னால தான் நம்ம பார்க்க முடியுங்கிறதுக்காக அவர் தவம் பண்ண, அப்ப அதுக்கு ரொம்ப மகிழ்ந்து சிவபெருமான் நேர வந்து தாராளமா நீ என்னுடைய நாட்டியத்தை பார்க்கலாம். கூடவே வியாகரபாதர்னு ஒருத்தர் கூட தபஸ் பண்றார். வியாகரபாதர்னா என்ன அர்த்தம்? புலிக்கால் முனிவர். இவர் பாம்புக்கால் முனிவர், அவர் புலிக்கால் முனிவர். அவர் யாருன்னு கேட்டாக்கா, இந்த மரத்துல போய் கிடுகிடுன்னு ஏறி அதிகாலையில வண்டுகள் வந்து தேனை குடிக்கிறதுக்குள்ள அந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்து சுவாமிக்கு போடணும்னு நினைச்சவராம். இறைவன்ட்ட என்ன கேட்கிறாராம், நான் இந்த காலு கையை வச்சுட்டு மேலே ஏற முடியல, எனக்கு புலிக்கால் கொடுத்துட்டீங்கன்னாக்கா அப்படியே மரத்துல புலி மாதிரி ஏறி பூவெல்லாம் பறிச்சுன்னு வந்துடுவேன்னு சொன்னதால அவருக்கு புலிக்கால் முனிவர்னு பேர். இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு ஆனந்தமாக தரிசனம் பண்ணின நாள் தான் திருவாதிரை. அதுல ஈசன் பார்த்தீங்கன்னாக்கா நெருப்பு வச்சிருப்பாரு, ஒரு மான் வச்சிருப்பாரு, ஒரு யானை தோல் போட்டிருப்பாரு, புலித்தோல் கட்டியிருப்பாரு. காலு கீழே ஒரு வெள்ளைக்காரன் கேட்டான், your Swami is very bad அப்படின்னா. வாய் அப்படின்னு கேட்டா, he is dancing on a small baby அப்படின்னா. யோ, அது பேபி இல்லையா, முயலகன்கிற ராட்சசன் அப்படின்னு. அதாவது அவங்க பார்க்குற போது சின்னதாக ஒரு குழந்தைய பார்த்தோன்னே அவர் நடராஜர் ஆடுகிறாராம், காலு கீழே குழந்தைய போட்டு அவர் மிதிப்பார். இதெல்லாம் எப்படின்னு கேட்டால், தாருகாவனத்து முனிவர்கள் எல்லோரும் ரொம்ப கோபமாக இருந்தாங்க சிவன் மேலே. என்ன பண்ணாங்க, ஒரு யாகம் பண்ணி அதுலேருந்து என்னெல்லாமோ பொருள்களை வரவழைச்சாங்க அவரை அழிக்கிறதுக்காக. அது யானையை அனுப்பிச்சா அவர் கிழிச்சு அப்படியே தோலை போட்டுன்ட்டு, புலியை அனுப்பிச்சா அதை கிழிச்சு ட்ரெஸ்ஸாக போட்டுன்னுட்டார், நெருப்பை கொடுத்தா கையில் வச்சுன்னுட்டார், மான் மண்ணு அனுப்பிச்சார் அதை இங்கே வச்சுக்கிட்டார். ஆக இது எல்லாத்தையும் தரித்து கொண்டு அந்த ஈசன் ஆடுற அந்த நாட்டியம் இருக்கே, அது தில்லை கூத்தன் அப்படின்னு சொல்கிற போதே நெகிழ்ந்து போயிடும் நம்மளுடைய உள்ளம். அப்பேற்பட்ட நடனத்தை இந்த புலிக்கால் முனிவருக்கும் பதஞ்சலிக்கும் காட்டிய நாள்.